முதல்ல இத ஒட்டியிருந்தா எடுங்க போய், இல்லைனா சிக்கிறது நீங்களா தான் இருப்பீங்க. பொதுவாக தனியார் இருசக்கர வாகனங்களாக இருக்கட்டும், நான்கு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும், இதில் police, மீடியா, பிரஸ், TNEB, வக்கீல் என ஸ்டிக்கர்ஸ் ஒட்டப்பட்டிருக்கும். இப்படி ஒட்டுவதன் மூலம் மக்கள் நலன் சார்ந்த துறைகளில் தாங்கள் பணிபுரிகிறோம் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள இந்த ஸ்டிக்கர் உதவியாக இருந்தது. ஆனால் அதுவே தற்போது காவல்துறைக்கு பெரும் தலைவலியாக மாறியிருக்கிறது என தெரிவிக்கின்றனர் காவல் உயரதிகாரிகள். இதுபோன்று ஒட்டிக்கொண்டு வாகனங்களில் செல்வதால் பல்வேறு பிரச்சனைகளை நாளும் பொழுதொரு வண்ணமாய் சந்தித்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். இதனையடுத்து தனியார் வாகனங்களில் அரசால் அங்கீகரிக்கப்படாத வாகன தகடுகளை ஒட்டுவதில் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அரசு வாகனங்களை தவிர தனியார் வாகனங்களில் ஸ்டிக்கர்கள் ஒட்டினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை அறிக்கை அளித்திருக்கிறது. சென்னை பெருநகர காவல்துறை எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் செல்லும் தனியார் வாகனங்களின் வாகன எண் தகட்டில் ஸ்டிக்கர்கள் அல்லது வேறு ஏதேனும் சின்னங்கள், குறிகள் வடிவில் தங்களது துறை அடையாளங்களை வெளிப்படுத்துவது தனிநபர்களுக்கு மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கும் பரவலான எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தும் விதமாக இருப்பதாக பல புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் பெரும்பாலும் சென்னை பெருநகரில் உள்ள தனியார் வாகனங்களில் பத்திரிகை, தலைமைச் செயலகம், TNEB, GCC, காவல்துறை உட்பட முப்படை போன்ற துறைகளை நிறுவனங்களின் பெயர்களை காணலாம். இதுபோன்ற ஸ்டிக்கர்கள் வாகன எண் தகட்டிலும் வேறு பகுதியிலும் காணப்படும். இத்தகைய அரசாங்கம் தொடர்புடைய சின்னங்கள், எழுத்துக்களை தனியார் வாகனங்களில் ஒட்டுவது தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லும் எனவும் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் இதுபோன்ற ஸ்டிக்கர்களை ஒட்டி தவறான செயல்களுக்கு பயன்படுத்தி வருவதாகவும் புகார்கள் வருகின்றன. இதனால் காவல்துறையின் கடுமையான நடவடிக்கைகளிலிருந்து குற்றவாளிகள் தப்பித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று பல தனியார் வாகனங்களில் ஒரு சில அரசியல் கட்சியை சித்தரிக்கும் சின்னங்கள் மருத்துவர் அல்லது வழக்கறிஞர் என வெளிப்படுத்துவதும் கண்டறியப்பட்டிருக்கிறது. இதன் உண்மையின் தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை இந்த நடைமுறைகளுக்கு எதிராக ஸ்டிக்கர்களை பயன்படுத்துபவர்களை எச்சரித்தும் இந்த முரண்பாட்டினை தங்களது வாகனத்தில் சரி செய்ய வரும் மே 1ஆம் தேதி வரை கால அவகாசம் கொடுத்துள்ளனர். மேலும் இந்த விதிமீறலில் ஈடுபடுபவர்கள் மீது மே 2ஆம் தேதி முதல் மோட்டார் வெஹிக்கிள் சட்டம் 1988 கீழ் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மற்றும் மோட்டார் வாகனத்தில் அங்கீகரிக்கப்படாத குறியீடு இருந்தால் பிரிவு 198 கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்படும் மற்றும் வாகன எண் தகட்டில் ஏதேனும் அங்கீகரிக்கப்படாத ஸ்டிக்கர்களை பயன்படுத்தியிருந்தால் மோட்டார் வெஹிக்கிள் விதி 50 U/S 177 கீழ் அபராதம் விதிக்கப்படும் எனவும் சாலையில் பயணிக்கும் வாகன ஓட்டிகள் இதை அறிந்து ஒத்துழைப்பு அளிக்குமாறு சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது.